அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Meharun kitchen. வடி பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். 50 கிராம் கரம் மசாலா, சிறிதளவு முனாகா மேத்தி, இது ரெண்டையும் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். ஆறுன அப்புறம் மிக்சியில் பவுட்ரு பண்ணி வச்சுக்குவோம். ஒரு பாத்திரத்தில் சிறிதளவு இஞ்சி பூண்டு, மஞ்சள் பொடி, காரத்திற்கு ஏற்ப மிளகாய் பொடி, தேவையான அளவு மிளகு ஜீரகம், உப்பு, அது மேலே முனாகா மேத்தி இலைகள் கொஞ்சம், SF oil கொஞ்சம் சேர்த்து நல்லா அதை கிளறணும். இது 2 கிலோ சிக்கன் சேர்க்க போகிறோம். 2 கிலோ சாதமும் ஆக்க போகிறோம். அதனால் 2 கிலோ சிக்கன் சேர்க்குறோம். இதில் தயிர் சேர்த்து இப்போது நல்லா கிளறணும். தயிர் 1/4 லிட்ரு போட்டிருக்கோம். அது கூட சிக்கனை சேர்த்து நல்லா கிளறி 1 மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சிடணும். அதுக்கப்புறம் அதில் கலர் பவுடரும் கொஞ்சம் சேர்த்து நல்லா ஊற வச்சிடணும். இதை கொஞ்சம் மிருதுவாக வறுத்து எடுத்துக்கணும். ரொம்ப மொறுமொறுப்பாக வறுக்கக்கூடாது, கொஞ்சம் மிருதுவாக வறுத்து எடுத்துக்கணும். பாதாம் ஊற வச்சு தோல் எடுத்துருக்கோம். அதையும் முந்திரி பருப்பையும் நெய்யில் வறுத்து எடுத்துக்கணும். அரை கிலோ வெங்காயம் அதை நல்லா வதக்கி எடுப்போம். அரை கிலோ வெங்காயம், அது கூட பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கோம். அதுக்கப்புறம் அதில் 1 கிலோ தக்காளி சேர்த்துருக்கோம். தக்காளி நல்லா வதங்கணும். தக்காளி வதங்கும் போதே அதில் உப்பு சேர்த்துருக்கோம். இஞ்சி பூண்டு 1/4 கிலோ, தயிர், நம்ம அரைச்சி வச்சுருந்த கரம் மசாலா அதில் போட்டிருக்கோம். அதுக்கு மேலே மல்லி இலைகள், மல்லி புதினா இலைகள் சேர்த்து நல்லா வதக்கணும். இதை வதக்கும் பொழுதே 2 கிலோ பச்சரிசியை முக்கால் பதத்தில் வடித்து எடுத்துருக்கோம். தனியாக அது வச்சுருக்கோம். இது கூட மிளகாய் பொடி எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிடணும். மிளகாய் பொடி லேசாக மல்லித்தூள் சேர்த்துருக்கேன்.
அதுக்கப்புறம் வறுத்து வச்சுருந்த சிக்கனை எடுத்து அதில் சேர்த்துக்குவோம். அதுக்கப்புறம் அந்த சாதம் வடித்த சட்டியிலேயே சாதத்தை கொஞ்சம் கொஞ்சமாக போடணும், ஒரே தடியாக போட்டுறக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அது மேலே அந்த சிக்கன் கிரேவியையும் சேர்க்கணும். ஒரே கிளறக்கூடாது, சும்மா அது மேலாப்பில் தான் வைக்கணும். அதுக்கு மேலே சாப்பாட்டையும் அப்படியே மேலாப்பில் தான் வைக்கணும். திரும்ப திரும்ப ஒவ்வொரு அடுக்காக கிரேவி சாதம்னு மாறி மாறி அப்படியே வைக்கணும். ஃபுல்லு வச்சதுக்கப்புறம் அதுக்கு மேலே வறுத்து எடுத்த அந்த முந்திரி பருப்பும் பாதாம் பருப்பும் அதில் சேர்க்கணும். அதுக்கு மேலே மல்லி புதினா இலைகளையும் சேர்க்கணும். அதுக்கு மேலே கலருக்காக இந்த கேசரி பவுட்ரு போட்டு அப்படியே நெருப்பு மேலே வச்சு சோறை தம்மு விட்டுறணும். ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் அதை எடுத்து பெரட்டி விடணும். இப்போது வடி பிரியாணி ரெடி. ஓகே, பிடிச்சிருந்தால் லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். அஸ்ஸலாமு அலைக்கும்.